Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி நடந்த மாதிரி நான் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயங்க இன்றைக்கி தாங்க. பார்க்கும்போதே மனசே க இன்னமும் நான் பார்த்துட்டு எனக்கு இன்னமும் அதே ஞாபகமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ உமாபதிக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கிள் தான் வந்துட்டு அங்கிளுக்கு ஏற்கனவே தெரியும் தமிழுக்கு கல்யாணம் ஆன விஷயம் எல்லாம் தெரியுங்கிறத உமாபதி மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை அவங்களால தாங்கவே முடியல மேகனாவால். வீட்டில் வந்து கமலாமாட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அங்கிள் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தும் அவர் வந்துட்டு கம்பெனி ஒர்க்கருக்கு முன்னாடி நான் தமிழை கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிற மாதிரியெல்லாம் ப சொல்லி வச்சுருக்காரு, அவர் தான் ஏதோ பிளான் பண்ணுறாரு, இப்போ தான் தெரியுது, நான் எல்லாரையும் கூட இருந்தவங்க எல்லாரையும் நான் நம்பிக்கிட்டு இருந்திருக்கேன். அன்னைக்கே தமிழும் சரஸ்வதியும் சொன்னாங்க என்கிட்டக்க, நான் உங்கள் கூட இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாத்துறாங்கன்னு, இப்போ தான் எனக்கு புரியுது கமலாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலாமாவும் அடப்ப சொத்துக்காக இப்படிலாம் பண்ணுறானுங்களேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அங்கிளும் மதனும் அங்கே வராங்க. வந்த உடனே வந்து மேகனா நாங்கள் வந்து கிளம்புறோம், நைட்டு ஊருக்கு பெங்களூர் போகிறோம், நீ ரெண்டு நாளில் வந்துருமா அப்படின்னு நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாரு அங்கிள். மேகனாவுக்கு உடனே கோவம் வந்துடுது. கோவம் வந்தவுடனே ஏன் இன்னும் ரெண்டு நாளில் வந்துட்டு அங்கே வந்தோன்னே இன்னும் யாரையாவது வச்சு ஏமாற்ற போகிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தமிழுக்கு கல்யாணம் ஆன விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள், உமாபதி உங்ககிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டாராமே, அதை எதுக்கு என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி ஆவேசமாக பேசுகிறாங்க. அவர் சட்டையை பிடிச்சி இழுத்து கேட்குறாங்க. அங்கிள் சட்டையை பிடிச்சி, என்னை எதுக்காக இப்படி ஏமாத்துனீங்க, எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் நான் உங்களை தானே அவ்வளோ மரியாதையாக பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆவேசமாக பேசுகிறாங்க. பேசின உடனே மதன் அப்படியே பிடிச்சி மேகனாவை தள்ளி விட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாரு. நீ உனக்கிட்ட நாங்கள் எப்போதும் அடிமையாகவே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன்னோட சொத்து எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கணும்னு தான் நாங்கள் இந்த பிளான் பண்ணியிருக்கோம், அதனால தான் நாங்கள் வேணும்னே தான் மறைச்சோம், தமிழுக்கு கல்யாணம் ஆன விஷயத்த வேணும்னே தான் மறைச்சோம், நமச்சியை வச்சு நமச்சிக்கிட்ட வந்து நாங்கள் வந்துட்டு சொல்லி அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னதே நாங்கள் தான், நாங்கள் எப்போதுமே உனக்கு அடிமையாகவே உட்காந்துருக்க மாட்டோம், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னோட சொத்து ஃபுல்லாக நாங்கள் எடுத்துக்கணும்னு பிளான் போட்டோம், ஆனால் வந்து நீ எனக்கு எதுக்கவே நீ தமிழை லவ் பண்ண ஆரம்பித்த, அதனால தான் நாங்கள் வேணும்னே உன்னை பைத்தியக்காரி ஆக்கி அதுக்கப்புறம் தான் இந்த சொத்து ஃபுல்லாக எடுக்கணும்னு தான் இப்போ பிளான் போட்டோம், அந்த பிளானும் இப்போ ஒர்க் அவுட் ஆகலை, இதுக்கப்புறம் என்ன வேண்டி கிடக்கு, உன் சொத்து ஃபுல்லாக எங்களுக்கு வந்து சேரணும், அதனால தான் உன்னை ஒரே தடியாக போட்டு தள்ளுறதுக்கு ஆள் செட் பண்ணியாச்சு, இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நீ பேசிகிட்டு இருப்பேன்னு சொல்லி மதன் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அங்கிளும் ஆமாம் நானும் எவ்வளோ நாள் தான் நான் நல்லவனாகவே நடிக்க முடியும், அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுறதுக்கு ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க, என்னை பற்றி தெரியாமையே நீ போய் சேர்ந்துருவேன்னு நினச்சேன், ஆனால் அந்த அவசரம் கொடுக்க என் பையன் எல்லாத்தையும் உளறிட்டான், இதுக்கப்புறம் என்ன ஆமாம், எல்லாமே பணம் தான், உன் சொத்துக்காக வேண்டி தான் இவ்வளோ நாள் நான் வந்துட்டு உன்கிட்ட கை கட்டி நின்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு உன்னை போட்டு தள்ளினா தான் அந்த சொத்து எனக்கு வந்து சேரும்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் உன்னை கொலை பண்ணிவிட்டு அந்த வாரிசு இல்லாத சொத்தை என் பையன் பேரில் நான் எழுதிக்குவேன், அவ்வளோதான், போய் சேர்ந்துரு அவ்வளோதான் அப்படின்னோடனே உடனே வந்துட்டு கமலாம்மா கடந்து கத்துறாங்க. அட பாவிங்களா, எவ்வளோ அந்த பொண்ணு உங்களை நம்பிக்கிட்டு இருந்துச்சு, இப்படி ஏமாத்துறீங்களாடான்னோடனே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் மாறி மாறி சண்டை. இவர் போய் மா மேகனா கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாரு. கமலாம்மா என்ன பண்ணாங்க, ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்து மதனை ரெண்டு போடு தலையில். அங்கிளை வந்துட்டு சரி தப்பிச்சு ஓடுறதுக்கு போகிறாங்க. அங்கிள் வந்து பிடிச்சி இழுக்கிறாரு, என் பையனே அடிச்சுட்டு ஓடுறீங்களான்னு. அந்த கடாய் ஒன்று இருக்குது, என்ன சட்டி, அதை எடுத்து தலையில் பொத்து பொத்துன்னு கமலாம்மா ரெண்டு அங்கிள் தலையில் போடுறாங்க. போட்டுட்டு கார் சாவியை எடுத்துக்கிட்டு செல்லை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளியில் வந்து காரில் ஏறிட்டாங்க. ஆனால் அங்கிளுக்கு வந்து செமையாக அடி உழுவல, ரெண்டு அடி தான் அடித்தாங்க கமலாம்மா. அதை கூட கமலாம்மா தான் அடித்தாங்க, மேகனா வந்துட்டு அடிக்கலை. பட்டுன்னு என்னன்னா ஃபோன் பண்ணிடுறாரு, இதை மாதிரி மேகனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, என்னையும் என் பையனையும் அடித்து போட்டுட்டு காரில் தப்பிச்சு வராங்க, உடனடியாக வந்துட்டு வழியிலேயே மறைச்சி அவளை போட்டு தள்ளிடுங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு கால் பண்ணுறாரு. அர்ஜுனுக்கு கால் பண்ணோன்னே அந்த விள விளங்காமல் போனவன் சும்மா விடுவானா? அவன் உடனே வந்துட்டு அவங்க மாமாவை அனுப்பியிருக்கான் ஆளுங்களோட. மேகனா வந்து வீட்டை விட்டு தப்பிச்சிட்டாங்களாம், மேகனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சான், உடனடியாக மேகனாவை வழியிலே போட்டு தள்ளுங்க, காரில் போயிட்டுருக்காளாம், இப்போ தான் வீட்டிலேருந்து காரில் கிளம்பி போயிட்டுருக்காளாம், அவங்க அங்கிள் கால் பண்ணார் அப்படின்னோடனே ஓகே ஓகே நாங்கள் பார்த்துக்குறோன்னு அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு வராங்க. மேகனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எங்கே போகிறதுனே தெரில. அவங்க உடனே வந்துட்டு கமலாமாவும் அவங்களும் அழுதுகிட்டே வண்டியை ஓட்டுறாங்க. தமிழை இதை மாதிரி நான் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்ட்டு. உடனே வந்து கமலாமா சொல்கிறாங்க, தமிழுக்கு கால் பண்ணுமா, தமிழ் தாம்மா இப்போ நம்மளை காப்பாற்ற முடியும், தமிழுக்கு கால் பண்ணு அப்படின்னோடனே உடனே வந்து தமிழுக்கு கால் பண்ணுறாங்க. தமிழோட ஃபோனு தான் சரஸ்வதி வச்சுருக்காங்களே, சார்ஜ் போட கொடுத்தாருல, அந்த சரஸ்வதிக்கு ஃபோன் போகுது, கையில் இப்போ சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்க, ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க சரஸ்வதி. இவங்க ஃபோன் பண்ணோன்னா எடுக்கலை சரஸ்வதி. இவன் என்னத்துக்காக கால் பண்ணுறா தமிழுக்கு அப்படின்னு கட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வாட்டியும் ஃபோன் பண்ணுறாங்க, கட் பண்ணோன்னே மூணாவது வாட்டி ஃபோன் பண்ணோன்னே எடுத்துடுறாங்க சரஸ்வதி. எடுத்து திட்டுறாங்க, என்னத்துக்கு நீ இப்போ கால் பண்ணுற, புதுசாக ஏதாவது பிளான் போட்டிருக்கியா என்ன அப்படின்னோடனே இவங்க அந்த பதட்டத்தில் கூட மேகனா மன்னிப்பு கேட்குறாங்க. நான் தமிழை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என் கூட இருந்தவங்க தான் எல்லாருமே என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, இப்போ அங்கிளும் மதனும் என்னை கொலை பண்ண வந்தாங்க, என்னை கொலை பண்ண ஆள் செட் பண்ணியிருக்காங்க, பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டுருக்காங்க, நான் வீட்டை விட்டு நானும் கமலாமாவும் தப்பிச்சு காரில் வந்துக்கிட்டு இருக்கோம், எங்கே போகிறதுனே தெரில அப்படின்னு உடனே சரஸ்வதி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே புரிஞ்சுக்கிட்டு ஐயோயோ சரி நீங்கள் உடனே என்ன பண்ணுங்கள், எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னோடனே நம்ம புது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம்ல, தமிழோட புது கம்பெனிக்கிட்ட தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே நீங்கள் உடனே வந்துட்டு கம்பெனிக்குள்ளே போயிடுங்க, அங்கே நைட் ஷிஃப்ட் நடக்குது, ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, நீங்கள் அங்கே போயிடுங்க, அங்கே தான் இப்போ சேஃப்டியாக அங்கே போய் இருக்க முடியும், நான் வந்துடுறேன் அங்கே அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்லாட்டியும் போயிடட்டுமான்னு கேட்குறாங்க மேகனா. வேணாம் வேணாம், அங்கே கூட உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்கள் நேராக அங்கே கம்பெனிக்குள்ளே போயிடுங்க அப்படி சொன்னோன்னே சரின்னு வந்துட்டு மேகனா ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க காரை. சரஸ்வதி வந்துட்டு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க அவங்களும் கம்பெனிக்கு. டக்குன்னு என்னென்னா இவனுங்க துரத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. மேகனா பதட்டமாக கார் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா சரஸ்வதி வந்துட்டு கையில் ஃபோன் வச்சுருக்காங்க. தமிழுக்காவது நமச்சிக்குனாவது ஃபோன் பண்ணி தமிழ்கிட்ட சொல்லலாம், அதையுமே அவங்க சொல்லலை. அவங்களும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணியாவது தமிழ்கிட்ட சொல்லலாம், அதையுமே சொல்லலை. அவங்க யாருக்குமே ஃபோன் பண்ணலை. தமிழ் வந்துட்டு நீங்கள் கம்பெனிக்கு போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி வந்துகிட்ருக்காங்க. ஆனால் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து தமிழுக்கும் தமிழுக்கு புறையேறுது. இதை மாதிரி வந்துட்டு மேகனா நினைக்கிறாங்கல்ல தமிழை. அப்போ வந்து என்னாச்சுப்பா அப்படின்னோடனே, இல்லை மேகனா ஞாபகமாகவே இருக்குது, மேகனா நல்ல பொண்ணு அவங்க, இதை மாதிரி வந்துட்டு அர்ஜுனும் அவங்க அங்கிளும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுறாங்க, மேகனாவுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி எனக்கு தோணுதுப்பா தோணுது அப்படின்னு நமச்சிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு நமச்சியும் தமிழும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு தமிழுக்கு தெரிஞ்சால் ஒடியாந்துருவார் பாவம். இப்போ சரஸ்வதி தான் போகிறாங்க காப்பாற்றுறதுக்கு. வழியிலேயே அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணுறாரு, அம்மா நீ தயவு செஞ்சு இறங்குமா கீழே, நீ வேற ஏதோ க ரவுடிங்க கொலை பண்ண வராங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்க, எனக்கு ஏதாவது பிரச்சனை, நானே புள்ள குட்டிக்காரன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போது, நீ முதல்ல வழி இறங்குமானோன்னே, அண்ணா இப்படி வழியிலேயே இறக்கி விட்றீங்களேண்ணா, ரெண்டு உயிர் அங்கே அப்போ போராடிக்கிட்டு இருக்குண்ணா, நான் போய் காப்பாற்றணும், எப்படியாவது என்னை கொண்டு அந்த கம்பெனிக்கிட்ட மட்டும் விட்ருங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. இல்லை இல்லைம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராது எனக்கு, நானே நீ காசு கூட கொடுக்க வேணாம், நான் திரும்ப கூட நீ வந்த இடத்துல கொண்டே விட்றேன், புள்ளதாச்சி பொண்ணாக இருக்க, ஆனால் நீ சொல்கிற இடத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணா அண்ணா கொஞ்சம் ப்ளீஸ்ண்ணா கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணா, ரெண்டு பேரும் அங்கே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்லி சரஸ்வதி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாதுமான்னு சொல்லிட்டு நடு சென்டர்லேயே இறக்கி விட்டு அந்த மனுஷன் போயிட்டார் ஆட்டோக்காரு. சரஸ்வதி பாவம் எவ்வளோ தூரம் நடந்து எப்படி போவாங்க, நடு ராத்திரி வேற ஆயிடுச்சு, நடந்து போயிட்டுருக்காங்க ரோட்டில். இப்போ மேகனாவும் கமலாமாவும் காரில் போயிட்டுருக்காங்க கம்பெனிக்கிட்ட. பின்னாடி தண்டசோறு மாமா இருக்கார், அர்ஜுனோட மாமா, அவரும் ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு காரில் வந்துக்கிட்டு இருக்காரு மேகனாவை வெட்டுறதுக்கு. அங்கிளும் மதனும் மேகனா வீட்டில் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. தமிழ் ஆஸ்பத்திரியில் மேகனாவுக்கு ஏதோ ஆபத்து போல், அவங்கள காப்பாற்றணும் எப்படியாவது, அவங்க அங்கிள் தான் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மேகனாவுக்கு அது புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட வேற இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஆகியிருக்காங்க. அவன் வேற ஒரு வீணா விளங்காமல் போனவன் கிரிமினலு, அவன் கூட வேற சேர்ந்துருக்காங்க, அதனால் மேகனாவுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்காரு. இதுக்கிடையில் வந்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரில. ஒரே பதட்டமாக இருந்துச்சு பார்க்கும்போதே. ஆனால் பாவம் தான் மேகனா. நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ அங்கிள் தான் எல்லாமே பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் வந்து உயிரோடு இருந்தால் தானே தேவலாம். இப்போ போட்டு தள்ளிடுவாங்க போல் இருக்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் கமலாமாவும் கமலாமாவும் பாவம், யாராவது ரெண்டு பேருமே அதை காப்பாற்றிடுவாங்களா இல்லை யாராவது செத்துருவாங்களா ஒன்றுமே புரியல. கம்பெனிக்குள்ளே போனால் கூட கம்பெனியில் ஒர்க்கர்லாம் இருக்காங்க. இருந்தாலும் வெட்ட வரவங்கள்ட்ட பயந்துக்கிட்டு அவங்கெல்லாம் ஓடிட்டாங்கன்னா, இல்லை இவங்க இப்போ சரஸ்வதினாதும் டக்குன்னு நீங்கள் தமிழ் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னாலும் சொல்லியிருக்கலாம். அதையுமே அவங்க சொல்லலை. இது எங்கே போய் முடியுமோ தெரில. தமிழும் சரஸ்வதி நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. பாவம் தான் அந்த மேகனா பொண்ணு, என்ன ஆக போகிறாங்களோ தெரில. சரஸ்வதி போய் எப்படி காப்பாற்றுவாங்க? அவங்களே பாவம் நடக்க முடியாமல் நடந்து போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.